அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். நான்காவது அத்தியாயம் மிகவும் முக்கியமான அத்தியாயம். இந்த அத்தியாயத்திலே சொல்லப்பட்ட அதி உன்னதமான நற்கருத்துக்களை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். சிருஷ்டி எவ்வாறு உருவாகிறது என்பதை பற்றி கேள்வியும் பதிலுமாக குரு சிஷ்ய முறையிலே சுவாமி நமக்கு பதில் சொல்லுகிறார். சிஷ்யன் கேட்பதாக வருகிறது. சுக்கிலத்தால் எவ்விதத்தில் சிருஷ்டிக்கிறது என்று விஸ்தரித்து சொல்லித்தர அபேட்சிக்கிறேன். இந்த சுவேதமாயிருக்கின்ற சுக்கிலம் முதலில் முட்டையாகின்றது. அந்த முட்டையிலிருந்துதான் உத்பவம். அது எப்படி என்றால், காட்டுக்கொட்டையின் பாலை ஒரு இலையிலே பிடித்து ஈர்க்கின் நுனியை வட்டமாக கட்டி அந்த பாலிலே தொட்டு எடுத்து ஊதினால் அது எவ்விதமாக போகிறது? அது முட்டை வடிவாக போகிறது. அதன் காரணம் என்ன? அதை ஊதிய போது வாயு அதனுள் அடங்கியதால். இது இன்றைய நாளிலே சிறு குழந்தைகள் விளையாட பயன்படுத்தக்கூடிய சோப்பு நீர்க்குமிழியை ஊதி வெளியிடக்கூடிய நீர்க்குமிழிகள் பறக்கக்கூடிய தன்மையை ஒப்பிட்டு பார்க்கலாம். எப்படி இது வட்ட வடிவமாக மாறியது? அதற்குள்ளே காற்று நிறைந்த போது. அப்படியென்றால் முட்டை வடிவம் என்பது ஏற்படுவதற்கு உள்ளே காற்று நிறைந்திருக்க வேண்டும். அப்படித்தான் ஒரு தாயின் கருப்பைக்குள்ளே காற்று என்பது முட்டை வடிவமாக உருவாகி அதன் உள்ளே நீர் நிறைந்து அதற்குள்ளே தந்தையின் ஜீவ அணு புகுந்து அது வளர்ந்து உருவாக மாறுகிறது. ஆனால் இந்த பால் ஒருவித பசை உள்ளது. அந்த பாலில் இயற்கை வட்ட வடிவமாக கட்டி தோய்த்த போது அதற்குள்ளில் பசையாயிருக்கின்ற பால் வட்ட வடிவமாக பற்றி கொள்ளுகிறது. அதில் ஊதிய போது வாயு நிறைந்து ஒரு முட்டை வடிவாக இயற்கையிலிருந்து விடுபட்டு போகிறது. சிலவற்றில் ஒன்றிரண்டையும், சிலவற்றில் 5 10ஆயும், சிலதில் சிறிது சிறிதாய் அநேகமாகியும், சிலதில் ஒன்றுமில்லாமலும் போய்விடுகிறது. இது ஊதியதின் கிரம பிரகாரம்தான் சம்பவிக்கிறது. இது போலவே சுக்கிலம் என்பது ஒரு பசை. அந்த பசையாயிருக்கின்ற சுக்கிலத்தை சம்யோக சமயத்தில் ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு இழக்கச் செய்து மூத்திரத்வாரத்தின் மார்க்கமாய் கொண்டு வருகிறது.
மூத்திரத்வாரத்தின் நுனி வரையிலும் வந்தபோது அந்த வாயுனுடைய கதி ஒரே விதமாக இருந்தால் அந்த சுக்கிலம் மூத்திரத்வார நுனியிலிருந்து வாயுவால் நிரப்பப்பட்டு முட்டை வடிவமாகி விடுபட்டு கர்ப்பப்பையில் சென்று விழுகிறது. இம்மாதிரி விழும் முட்டைகளின் எண்ணிக்கைக்கு தக்கபடி ஒன்றோ இரண்டோ குழந்தைகள் ஜனிக்கின்றன. தவிர சிலர் பாம்பு முட்டையை பிரசவித்ததாகவும் சொல்லுகிறார்கள். அது பாம்பு சம்யோகம் செய்வதனால் அல்ல, தாது சக்தி அதிகமானதால் சம்யோக சமயத்தில் இளைப்பு அதிகமாகி ஜீவசக்தியாகிய வாயு சுக்கிலத்தை இலக்கிக் கொண்டு வரும்போது பன்னீர் சொம்பிலிருந்து பன்னீர் விழுவது போல் மூத்திரத்வாரத்திலிருந்து வாயுவால் சிதைவுண்டு சிறு சிறு துளிகளாக மாறி தென்னம்பூ போல் கற்பப்பையில் சென்று விழுகிறது. இப்படி விழுந்து ஜனித்த காலத்தில் உருவம் காரணமாக பாம்பு முட்டை பிரசவிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். இந்த விதம்தான் சிருஷ்டியினுடைய ஸ்திதி. இவ்விதமின்றி வேறு விதமாக சிருஷ்டி உண்டாகுவதற்கு இடமுண்டோ? இதை ஆலோசித்து பார்க்கும்போது இந்த பிரகாரம் அல்லாமல் மற்ற எந்த விதத்திலும் சிருஷ்டி உண்டாகுவதில்லை என்று புலப்படுகிறது. அப்பொழுது நம்மை சிருஷ்டித்தது யார்? ஜீவசக்தியாகிய வாயு. அப்பொழுது சிருஷ்டிகர்த்தா யார்? ஜீவசக்தியாகிய வாயு. நாம் ஜீவித்திருக்க வேண்டுமானால் என்ன வேண்டும்? வாயு வேண்டும். அப்பொழுது நம்மில் ஸ்திதி செய்வது யார்? வாயு. ஒருவன் இறந்த போது அதில் என்ன இல்லாமல் ஆயிற்று? வாயு. அப்போது சம்ஹாரம் செய்வது யார்? வாயு. அப்பொழுது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் செய்கின்றது யார்? ஜீவசக்தியாகிய வாயு என்றே நிச்சயமாகிறது. வாயுவே படைக்கிறது, வாயுவே காக்கிறது, வாயுவே அழிக்கிறது. இந்த மூன்று வேலைகளையும் செய்வது வாயுதான். வாயு என்றால் நாசி வழியாக உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய வாயு அல்ல. உள்ளிலே ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயுவே இத்தனையும் செய்கிறது. மரணமடைந்த ஒருவன் உடலிலே மூக்கு துவாரங்கள் திறந்திருக்கின்றன, வாய் திறந்திருக்கின்றது, காது திறந்திருக்கின்றது. காற்று உள்ளே போகவும் வரவும் தான் செய்கிறது. ஆனால் உள்ளே இருந்து அந்த காற்றை இயக்கிக் கொண்டிருந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது இல்லாதாயிற்று. இந்த இரண்டுக்குமான வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூக்கு வழியாக உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய வாயு வேறு, உள்ளே இருந்து இந்த காற்றை உள்ளே இழுக்கவும் வெளியே விடவும் ஆகிய காரியத்தை செய்து கொண்டிருந்த வாயு வேறு. உள்ளேயே தங்கியிருந்த வாயுவுக்குத்தான் பிராணவாயு, அதுதான் ஜீவசக்தியாகிய வாயு. உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருந்த காற்றுக்கு அபான காற்று என்று பெயர். இதை பகவான் கிருஷ்ணர் கீதையிலேயும் சொல்லியிருக்கிறார். பிராண அபானங்களை ஒன்றாக இணைத்து ஒருவன் யோக பயிற்சி செய்கிறான் என்றெல்லாம் பகவான் கிருஷ்ணரும் சொல்லியிருந்தார். மகான்கள் எல்லாவற்றையும் துல்லியமாக அறிந்திருந்தார்கள். அப்படி பார்க்கிற போது இந்த உடலிலே இருந்து சிருஷ்டி உருவாவதற்கு காற்றே காரணமாகிறது, அதாவது ஜீவசக்தியாகிய வாயுவே காரணமாகிறது. நிலைத்திருப்பதற்கு ஜீவசக்தியாகிய வாயுவே காரணம், அது அழிவதற்கும் ஜீவசக்தியாகிய வாயுவே காரணமாகிறது. இப்ப இந்த மூன்றையும் செய்வது, படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று காரியங்களையும் செய்வது ஜீவசக்தியாகிய வாயுதான் என்பது தெளிவாகிறது.
இந்த வாயுவைத்தான் ஈஸ்வரன் என்று சொல்லுவது. இதனால் ஈஸ்வரனுக்கு நாம ரூபம் இல்லை என்றும் உள் வெளி அடிமுடி இல்லாத சர்வ வியாபி என்றும் உள்ளும் வெளியும் நிறைந்திருக்கின்ற வஸ்து என்றும் சொல்ல காரணம். ஏனெனில் வாயுவிற்கு நாமமோ ரூபமோ உண்டோ? இல்லை. இதனால் தான் ஈஸ்வரனுக்கு நாமரூபம் இல்லை என்று சொல்ல காரணம். வாயுவிற்கு உள்ளும் வெளியும் உண்டோ? இல்லை. இதனால் தான் ஈஸ்வரனுக்கு உள்ளும் வெளியும் இல்லை என்று சொல்லுவது. வாயுவிற்கு அடியோ முடியோ உண்டோ? இல்லை. இதனால் தான் ஈஸ்வரனுக்கு ஆதியந்தம் இல்லை என்று சொல்லுவது. ஆனால் இந்த வாயு எப்படி இருக்கிறது? சர்வ வியாபித்திருக்கிறது. இதனாலேதான் ஈஸ்வரன் சர்வ வியாபி என்று சொல்ல காரணம். ஆனால் ஈஸ்வரன் உள்ளும் வெளியும் நிறைந்த வஸ்து என்று சொல்லப்பட்டது. உள்ளும் வெளியும் இல்லாத வஸ்துவிற்கு உள்ளிலும் வெளியிலும் நிறைய இயலுமோ? முடியாது. ஆனால் நாம் இல்லையானால் நமக்கு உள்ளும் வெளியும் உண்டாகுமோ? உண்டாகாது. எப்பொழுது உள்ளும் வெளியும் உண்டாயின? நாம் உண்டான பிறகு. நாம் தூங்கும் போது உள்ளும் வெளியும் நமக்கு இருந்தனவா? இல்லை. எப்பொழுது உள்ளும் வெளியும் உண்டாயின? தூக்கம் விழித்த போது. அது எவ்விடமிருந்து உண்டாயிற்று? நம்மிலிருந்தேதான். இப்படி இந்த உரையாடல் நகர்கிறது. நாம் உறங்கிக் கொண்டிருக்கும் போது ஜீவசக்தியாகிய வாயு உள்ளே அடங்கி இருக்கிறது. அப்போது மனம், புத்தி, அகங்காரம் ஆகியவை உண்டாகி இருக்கவில்லை. ஆழ்ந்த சுளுத்தி என்கிற கனவற்ற உறக்கத்தில் இருக்கும் போது முற்றுமுதலாக ஜீவசக்தியாகிய வாயு உள்ளே ஒடுங்கி நிற்கிறது. தூக்கம் கலைந்து எழுந்திருக்கும் போதுதான் ஜீவசக்தியாகிய வாயு புலன்கள் வழியாக வெளிப்பட்ட போதுதான் இந்த உலகம் என்பது உருவாகிறது. அப்படி பார்க்கும் போது ஒவ்வொரு உறக்கத்தின் முடிவிலும் இந்த உலகம் உற்பத்தி செய்யப்படுகிறது. மறுபடியும் சுளுத்தி என்கிற உறக்கத்திற்கு செல்லும் போது இந்த உலகம் அழிக்கப்படுகிறது. ஆழ்ந்த உறக்கம் சுளுத்தியிலே சென்று ஒடுங்கிவிட்ட ஒருவன் திரும்பவும் கீழே இறங்கி வரவில்லை என்றால் ஒன்று அவன் சமாதி அடைந்தவன் அல்லது மரணம் அடைந்தவன் என்று ஆகிறான். ஜீவசக்தியாகிய வாயு புலன்கள் வழியாக சலிக்கும் போதுதான் இந்த உலகமும் இந்த உலகம் சார்ந்த நம்முடைய வாழ்க்கையும் நடக்கிறது. மற்ற காலங்களிலே சற்றேறக்குறைய மரணத்திற்கொப்பான வாழ்க்கையை வாழுகிறோம். இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று சொன்னார்கள். ஒவ்வொரு உறக்கமும் மரணம்தான், ஒவ்வொரு விழிப்பும் ஜனனம்தான். ஜனன மரணங்கள் இங்கே தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அப்பொழுது தானாயிருக்கின்ற வஸ்து ஆகாசமாய் தோன்றி உள்ளும் வெளியும் உண்டாயின. அது தன்னிலிருந்துதான் உற்பவித்ததாகும். அப்பொழுது நம்மிலிருந்து உற்பவித்த உள்ளும் வெளியும் நிறைந்திருக்கின்ற வஸ்து என்ன? வாயு. இதனால் தான் ஈஸ்வரன் உள்ளும் வெளியும் நிறைந்திருக்கிறது என்று சொல்ல காரணம். அங்கனமாயின் ஈஸ்வரனாய் இருக்கின்ற வஸ்து எது? வாயு.
அறிவாயிருக்கின்ற வஸ்துவோ அந்த வாயுவேதான், காப்பாற்றுகிற வஸ்துவோ அதுவும் வாயுவே. இப்போது ஈஸ்வரனாய் அறிவாய் காப்பாற்றுவதாய் இருக்கிற வஸ்து வாயுதான் என்று தெரிந்தது. அது அறியாமல் நாம் கல்மரம் முதலானவற்றால் உண்டாக்கிய பிரதிமைகளை ஈஸ்வரன் என்று சங்கல்பித்து நம் உள்ளில் சிதி செய்கின்ற ஜீவசக்தியாகிய வாயுவை வெளியிலே போக்கி இறந்து போகிறோம். அதனால் அதை வெளியிலே விடாமல் தனது உள்ளிலேயே நடத்தி பிரம்மரந்திரத்தில் சேர்க்கின்றதுதான் மோட்சம். இதற்கு ஈஸ்வர சேவை என்று சொல்லுவது. இப்படி இருக்க உலகத்தில் ஈஸ்வர சேவை என்று சொல்லி செய்து வருகின்றது எவ்விதம்? குளித்து கோயிலில் சென்று விளக்கேற்றி பிம்பத்தை இளநீர் பால் முதலியவற்றால் அபிஷேகம் செய்து மாலை முதலியவைகளால் அலங்கரித்து பழம் தேங்காய் முதலானவற்றை வைத்து பூஜை நைவேத்தியமும் ஓமம் முதலியவை செய்கிறதும் சேவிக்கிறதும் தான். இதற்கு ஈஸ்வர சேவை என்று சொல்லக்கூடுமோ? சொல்லக்கூடாது. ஈஸ்வர சேவை என்றால் என்ன? ஈஸ்வரனை சேவிப்பது. ஈஸ்வரனை சேவிப்பது என்று சொன்னாலும் ஈஸ்வரனை பஜிப்பது என்றாகும். ஆனால் ஈஸ்வரனை சேவிப்பது எவ்விதம் என்றால் அதற்கு ஒரு உதாரணம். ஒரு வைத்தியன் ஒரு வியாதிக்கு அமிர்த கொடி களஞ்சி 6, கடுக்காய் தோல் களஞ்சி 4, சுக்கு களஞ்சி 2 இவைகளை ஒருபடி ஜலத்திலே கஷாயம் வைத்து அரைக்கால் படியாக சுண்டை காய்ச்சி இறக்கி வடிகட்டி கொண்டு அதில் ஒரு அச்சு கரும்பு வெல்லம் தட்டி போட்டு என்ன செய்ய வேண்டும் என்று எழுதி கொடுக்கிறார். அதை சேவிக்க வேண்டும் என்று. அப்பொழுது சேவிப்பதென்றால் என்ன? குடிக்கிறது. நாம் ஈஸ்வரமயமாய் ஈஸ்வரனோடு ஐக்கியமாய் அல்லவாக இருக்க வேண்டும். ஆம். அப்போது ஈஸ்வரமயமாவதற்கு ஈஸ்வரனை உட்கொள்ளாமல் வெளியிலே விட்டால் ஈஸ்வரமயம் ஆக முடியுமோ? ஆக முடியாது. அப்பொழுது ஈஸ்வரமயம் ஆவதற்கு வேண்டி ஈஸ்வரனை அறிந்து சேவிக்க வேண்டும். ஈஸ்வரனை அறியாவிட்டால் சேவிக்க முடியுமோ? முடியாது. அருமை சகோதர சகோதரிகளே, ஜீவசக்தியாகிய வாயுதான் உள்ளே இருக்கிறது. அந்த வாயுவை காப்பாற்றக்கூடிய காரியத்திற்குத்தான் ஈஸ்வர சேவை அல்லது ஈஸ்வர வழிபாடு என்று பெயர். அதாவது நமக்குள்ளே இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை அழிந்து விடாமல், நாசமடைந்து விடாமல் இடைவிடாது செய்யக்கூடிய யோக பயிற்சியின் மூலமாக காப்பாற்றி உள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் என்கிற பெருநெருப்பு அணைந்து விடாதபடியாக, அதன் வெப்பம் தணிந்து விடாதபடியாக செய்யக்கூடிய உண்மையான sidhavithya என்கிற யோக பயிற்சி, வாசி பயிற்சி தான் ஈஸ்வர சேவை என்றாகிறது. இது அல்லாது புறத்திலே செய்யக்கூடிய வழிபாடுகள் ஈஸ்வர சேவை என்று ஆகாது என்று சுவாமி கற்பிக்கிறார். அப்பொழுது ஜீவசக்தியாகிய வாயுதான் ஈஸ்வரன் என்றும் அந்த ஈஸ்வரனை வழிபடக்கூடியது, அதாவது காப்பாற்றுவதுதான் ஈஸ்வர சேவை என்றும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.